கொடுத்தாரு, பணம் கொடுக்கப்பட்ட நாட்களை தாண்டி இந்த செக் பவுன்ஸ் நடைபெற்றதா அல்லது இவரோட கன்சர்னோட நடைபெற்றதா எல்லாம் விசாரிச்சு சம்பந்தப்பட்ட நீதிமன்றம் அவருக்கான நீதியை வழங்கும். ஒருவேளை டிராயர் குற்றவாளி என கருதப்பட்டால் அபராதம் மற்றும் சிறை தண்டனை விதிக்கப்படலாம். இல்லைனா இல்ல நான் கட்டுறேன் அப்படின்னு ஒரு கன்சர்ன் டேட்டை வாங்கிட்டு ஒரு குறிப்பிட்ட தேதிக்குள்ள இந்த பணத்தை நான் இரட்டிப்பாகவோ அல்லது மும்மடங்காகவோ கட்டுகிறேன் என்று கூறினால் அவருக்கு நிச்சயமாக தண்டனை குறைக்கப்படலாம். இதை விட ஒரு முக்கியமான விஷயம், இந்த செக் பவுன்ஸ் கேஸ் 139ல பாத்தீங்கன்னா அந்த பைசாவை அவர் கொடுத்துதான் ஆகணும். அதுக்கு மும்மடங்காக அவர் கொடுக்கறதுக்கு பதிலா அவருக்கு சிறை தண்டனை விதிக்கும் பொழுது அவருக்கு பெயில் கிடைக்கணும்னா அதுல 1/3 அமௌண்ட் அவர் கட்டினதுக்கு அப்புறம் தான் அவர் வெளியே வர முடியுன்ற ரூல் இருக்கிறதுனால அந்த டிராயர் ஆனவர் அந்த பணத்தை கொடுக்கறவருக்கு அந்த 1/3 அமௌண்ட் கொடுத்தா தான் அவர் வெளியே வருவார். சோ உங்க வீட்டுல இருக்கக்கூடிய செக்கை நீங்களே எடுத்து போயிட்டு கொடுத்துட்டு உங்களுக்கு ஒரு சின்னதா ஒரு அமௌண்ட் வேணும், இப்பெல்லாம் 5000 10,000 ரூபாய் கூட செக் எல்லாம் கொடுக்குறாங்க. தயவு கூர்ந்து அந்த 5000 10,000க்கு நீங்க செக் கொடுக்க முன்னாடி நெகோஷியபிள் இன்ஸ்ட்ருமெண்டல் ஆக்ட் 138 தெரிஞ்சுக்கோங்க. நீதிமன்றத்துக்கும் வீட்டுக்கும் நீங்க நடையா நடக்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா சும்மா சும்மா செக் கொடுத்து கடன் வாங்குறத தவிர்ப்பீங்க. நிறைய சட்ட கேள்விகள் உங்களுக்குள்ள இருக்கும், அதை கமெண்ட் பண்ணுங்க, நிச்சயமா அதுக்கு நான் பதிலளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.